கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தருடைய நாமத்தினாலே சோஸ்திரங்களை நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் வெளிப்படுத்துதல் ஏழாம் அதிகாரத்தை தியானிக்கப் போகிறோம். இந்த ஆறாம் அதிகாரத்திலே நாம் முத்திரை ஆறாவதை முடித்திருக்கிறோம். இப்பொழுது ஏழாம் அதிகாரத்தை பார்க்க போகிறோம். எட்டாம் அதிகாரத்திலே ஏழாவது முத்திரையை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த ஆறாவது முத்திரைக்கும் ஏழாவது முத்திரைக்கும் நடுவாக இந்த ஏழாம் அதிகாரம் யாரை பற்றி சொல்லப் போகிறது, இந்த சொல்கின்ற காரியங்களெல்லாம் என்ன என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். அந்த ஆறாம் அதிகாரத்திலே அங்கே ஆறாம் முத்திரை உடைக்கப்படுகிறது. அது உபத்திர காலமாக அங்கே காணப்படுகிறது என்று நாம் பார்த்திருந்தோம். இப்பொழுது இந்த ஏழாம் அதிகாரத்திலே இந்த முதலாவது வசனத்தை நாம் அங்கே வாசிக்கும்போது, பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அசையாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன் என்று அங்கு பார்க்கிறோம். இரண்டாவது வசனம் என்ன சொல்கிறது என்றால், ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரைக்கோலை உடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதுக்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றியிலே முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு அங்கு கூப்பிட்டான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த மூன்று வசனங்களை நாம் வாசிக்கும்போது அங்கே நான்கு தூதர்கள் அங்கே வருகிறார்கள். அவர்கள் காற்று அடிக்காதபடிக்கு பூமியின் நான்கு பக்கங்களிலும் காற்றுகளை பிடித்திருக்கிறார்கள். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரைக்கோளுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து அங்கு வருகிறான். அவன் பூமியும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதுக்கு அதிகாரம் பெற்றவனாக அங்கே காணப்படுகிறான். அந்த அதிகாரம் பெற்ற அந்த தூதன் அந்த நான்கு தூதரை நோக்கி, நமது தேவனுடைய ஊழியக்காரர் நெற்றியிலே முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதீங்கள் என்று இங்கு சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கு நான்கு தூதர்கள் பூமியில் உள்ள காற்றை அங்கே பிடித்திருக்கிறார்கள். இப்பொழுது சூரியன் உதிக்கின்ற தேசத்தில் உதிக்கும் திசையிலிருந்து ஒரு தூதன் அங்கே வருகிறான். அவன் இப்பொழுது முத்திரை போட வேண்டும். முத்திரை போட்டு தீரும் அளவும் நீங்கள் இப்பொழுது பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்தாதீங்கள் என்று அங்கு மகா சத்தமிட்டு கூப்பிட்டான் என்று இந்த வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் யாருடைய நெற்றியிலே அங்கே முத்திரை போட போகிறார்கள்? நமது தேவனுடைய ஊழியக்காரர்களின் நெற்றியிலே அங்கே இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் என்பதை அங்கே நாம் பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேலர்கள் தான் தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று இந்த வேதத்திலே இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இப்படியா இந்த யூதா கோத்திரத்திலே முத்திரை போடப்பட்டவர்கள் பனிரெண்டாயிரம் பேர் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ரூபன் கோத்திரத்திலே முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர் என்று சொல்லப்படுகிறது. இந்த காத்து கோத்திரத்திலே முத்திரை விடப்பட்டவர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர் என்று சொல்லப்படுகிறது. ஆசேர் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர் என்று அங்கு சொல்லப்படுகிறது. நப்தலி கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர் என்று அங்கு சொல்லப்படுகிறது. அதே போல மானசே கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பதினெண்டாயிரம் பேர் என்று அங்கு சொல்லுகிறது. சிமியோன் கோத்திரத்திலும் முத்திரை போடப்பட்டவர்கள் அதே பன்னிரெண்டாயிரம் பேர். லேவி கோத்திரத்திலும் முத்திரை போடப்பட்டவர்கள் அதே பன்னிரெண்டாயிரம் பேர். இந்த இசக்கார் கோத்திரத்தில் அங்கே பார்க்கும்போது அங்கேயும் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர் என்று நாம் பார்க்கிறோம். செபுலோன் கோத்திரத்திலும் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர். யோசேப்பு கோத்திரத்திலும் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர். இங்கே நாம் எல்லா கோத்திரங்களிலும் பார்க்கும்போது பன்னெண்டு விதமான கோத்திரங்களை இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த பன்னெண்டு விதமான கோத்திரங்களில் முதலாவது கோத்திரமான அந்த யூதா கோத்திரத்திலிருந்து இங்கே பென்யமீன் கோத்திரம் வரை நாம் பார்க்கும்போது பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் என்று பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டாக நாம் பெருக்கி பார்க்க போனால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் யூதர்களை அங்கே கணக்கிடப்படுகிறது. இப்பொழுது இந்த பன்னிரெண்டு கோத்திரத்திலிருந்து பன்னிரெண்டாயிரம் பேர் வீதமாக அங்கே அவர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்கள் இந்த இஸ்ரவேல் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அங்கே வருகிறார்கள் என்று இந்த கூட்டத்தை இப்பொழுது இந்த வேதத்திலே இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது ஆண்டவர் இங்கே பேசுகிற காரியம் என்னவென்றால், இவைகளுக்கு பின்பு என்று சொல்றார். எவைகளுக்கு பின்பு? இந்த முத்திரைகள் உடைக்கப்பட்டதற்கு பின்பு என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம், நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதியிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரர்களிலும் வந்ததும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அங்கே நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று அங்கே ஆர்ப்பரிக்கிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அங்கே எல்லா விதமான ஜனங்கள், சிங்காசனத்தையும் மூப்பரையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து அங்கு தேவனை தொழுது கொண்டு, ஆமேன், எங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம், துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக, கனமும் வல்லமையும் பலனும் சதா காலங்களும் உண்டாவதாக என்று அவர்கள் ஆர்ப்பரித்து அங்கே பாடுகிறார்கள், ஆமேன் என்று சொல்லுகிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது நடக்கக்கூடிய சம்பவம் என்ன என்று பார்த்தால், அப்போது மூப்பர்களில் ஒருவன் இந்த யோவானை நோக்கி, இந்த வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார் என்று அங்கு இந்த யோவானிடம் இந்த மூப்பனானவன் அங்கு கேட்கிறான். அதற்கு இந்த யோவானானவன் பிறப்பிலே அவன் யூதனாக இருக்கின்றான். தன் சொந்த கணங்களை அவன் அடையாளம் கண்டிருக்க வேண்டும். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் மீதமுள்ள யூதர்களை அவன் சரியாக அடையாளம் கண்டிருக்கிறான். அவர்கள் தன் இனத்தானாக அங்கே இருக்கிறதை அவன் காண்கிறான். ஆனால் இப்பொழுது ஆயிரம் ஆயிரமானவரை சேவிக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை குறித்து அவனுக்கு தெரியவில்லை. இப்பொழுது மூப்பன் இந்த யோவான் ஸ்நான யோவானிடத்திலே அவன் கேட்கிறான், இந்த வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், இவர்கள் எங்கே இருந்து வந்தார்கள் என்று அங்கு கேட்டான். அதற்கு இந்த யோவானானவன் சொல்லுகிறான், நான் ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்கிறேன் என்று இங்கே சொல்லுகிற காரியத்தை அங்கே நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த மூப்பர்களில் ஒருவனானவன் என்ன சொல்கிறான் என்றால், இவர்கள் மிகுந்த உபத்திரத்திலிருந்து இங்கே வந்தவர்கள், இவர்கள் தங்களதுடைய அங்கிகளை ஆட்டுக்குட்டியாருடைய இரத்தத்திலே தோய்த்தவர்கள். அப்படியானபடியினால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். அவர் சிங்காசனத்தின் மேலே வீற்றிருக்கிறவர், இவர்களுக்குள்ளே வாசமாக இருக்கிறார் என்று அங்கே சொல்லுகிறது. இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், இவர்கள் இனி பசி அடையவும் இல்லை, தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவதாவது ஒரு உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர்களுடைய ஊற்று அண்டைகளுக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த எட்டாம் அதிகார ஏழாம் அதிகாரத்திலே முழுமையாக நாம் படித்து பார்த்ததிலே இப்பொழுது இந்த மீதமுள்ள யூதர்கள் பன்னெண்டு கோத்திரத்தாரை பற்றி பார்த்திருக்கிறோம். இவைகளுக்கு பின்பாக என்று ஆரம்பிக்கக்கூடிய வசனத்தை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது முன்னூறு ஜன கூட்டங்கள் அங்கே அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனை அங்கே தரிசித்து கொண்டிருக்கிறார்கள். சோசிரமும் கனமும் வல்லமையும் அவருக்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மகா சத்தமிட்டு ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கு ஆட்டுக்குட்டியானவருக்கு உண்டாவதாக என்று அங்கே ஆர்ப்பரிக்கிறார்கள். இப்பொழுது மூப்பன் இவர்கள் யார், இந்த வெள்ளை அங்கியை தரித்திருக்கிறவர்கள் யார் என்று அங்கே கேட்கிறார்.
இப்பொழுது இந்த வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார் என்பது அவனுக்கு தெரியவில்லை. உமக்கே தெரியும் ஆண்டவரே என்று இங்கே யோவான் சொல்லுகிறான். இப்பொழுது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காரியம், அங்கே பசி இல்லை, தாகம் இல்லை, வெயில் இல்லை, உஷ்ணம் இல்லை, அவர்கள் மேல் எந்த காரியமும் அங்கே படவில்லை. ஆட்டுக்குட்டியானவர் அவர்களை ஜீவ தண்ணீரிலே ஊற்றண்டைகளை நடத்தி அவர்களுக்கு கண்ணீர் யாவையும் துடைக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். சரியாக இந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே உபத்திர காலத்தில் இருந்து வரக்கூடிய நபர்களைத்தான் அங்கே குறிக்கிறது. இரண்டு விதமான கூட்டங்கள் அங்கே வருகிறது. இந்த வெளிப்படுத்துதல் வசனத்திலே நாம் பார்க்கும்போது இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் நபர்களை அங்கே பார்க்கும்போது அவர்கள் மீதமுள்ள யூதர்களை மீட்கப்படுதலை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. முந்திரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அதற்கு பின்பாக வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கின்ற இவர்கள் உபத்திரத்திலே விடப்பட்டவர்கள், அவர்கள் உத்தமத்தின் வாழ்க்கையின் சாட்சியாக அவர்கள் மீட்டு கொண்டவர்கள் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த முதலாவது வசனத்துக்குள்ளே நாம் போக போகிறோம். இந்த முதலாவது வசனம், பூமியிலே நான்கு திசையிலும் நான்கு தூதர்கள் நின்று இந்த பூமியின் மேலையும் சமுத்திரத்தின் மேலையும் ஒரு மரத்தின் மேலையும் காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளை அங்கே பிடித்திருக்க கண்டேன் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பூமியிலே இப்பொழுது இங்கே நான்கு தூதர்கள் அங்கே இருக்கிறார்கள். இப்பொழுது நான்கு புறமும் பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடிக்காதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளை அங்கே பிடித்திருக்கிறதாக அங்கே நாம் பார்க்கிறோம். காற்று என்பது யுத்தம், போர் என்பதை அங்கே குறிக்கிறது. இந்த நான்கு தூதர்கள் அங்கே இந்த காற்றுகளை எதற்காக அங்கே பிடித்திருக்கிறார்கள்? அந்த காற்றை பிடிப்பதற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஜீவனுடைய தேவனுடைய முத்திரையை கோலையுடைய வேறொரு தூதன் எதற்காக அங்கே வருகிறான்? அவன் மைக்கூட்டுக்காரனாக இங்கே வரக்கூடிய ரகசியம் என்ன? இந்த பூமியிலும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதர்கள் அந்த யுத்தத்தை கொண்டு வரக்கூடிய அந்த முதலாவது வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த தூதர்களை நோக்கி தேவனுடைய ஊழியக்காரர்கள் நெற்றியிலே முத்திரை போட தீருமளவும் இந்த பூமியும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்தாதீங்கள் என்று அவன் ஏன் மகா சத்தமாக விட்டு கூப்பிட வேண்டும்? இந்த காரியத்தை குறித்து நாம் விவரமாக ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இது எசேக்கியேல் எழுதின புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திற்கு தொடர்புடையதாக இருக்கிறது. இந்த நான்கு காற்றுகள் எனப்படக்கூடிய இந்த நான்கு திசையில் வீசக்கூடிய இந்த காற்றுகளாகிய இந்த போரை நிறுத்துவது எந்த காலத்தில் நடந்தது? எந்த சபை காலத்தில் அது நிறைவேறிய போகிறது? அப்பொழுது மைக்கூட்டுக்காரன் எதற்காக இந்த முத்திரையை, தேவனுடைய முத்திரையை போடுவதற்காக வந்தான்? யார் மீது இந்த முத்திரையை போட வந்தான் என்பதை தொடர்படுத்தி இந்த எட்டாம் அதிகாரத்தை ஏழாம் அதிகாரத்தை நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.